Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட சுஜாதா நடித்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒன்று இல்லைங்க, ரெண்டு இல்லைங்க, 5 படங்கள் நம்ம விஜயகாந்த் கூட சுஜாதா நடிச்சிருக்காப்புல. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் ரிலீஸ் ஆகிருக்கு, என்ன மாதிரி கேரக்டரில் நம்ம விஜயகாந்த் கூட சுஜாதா நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னே நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் கூட சுஜாதா நடித்த ஃபஸ்ட் படம் பார்த்திங்கன்னா 1984ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 32வது வயசில் வெள்ளைப்புறா ஒன்று அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம சுஜாதா வந்து சரத்பாபுக்கு ஒய்ஃபாக நடிச்சிருக்காப்புல. இதில் பார்த்திங்கன்னா நம்ம விஜயகாந்துக்கும் நளினிக்கும் அம்மாவாக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து ஜீவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்துக்கு டேரக்டர் கங்கை அமரன் தான் டேரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசையமைச்சிருக்காப்புலங்க. ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்தலாம். ரெண்டாவது படம் 1984ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 32வது வயசில் வீட்டுக்கு ஒரு கண்ணகி அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம நளினி ஜோடியாக நடிச்சிருக்காப்புல நம்ம விஜயகாந்துக்கு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஜெயசங்கருடைய ஒய்ஃபாக நடிச்சிருக்காப்புலங்க நம்ம சுஜாதா. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை சங்கர் கணேஷ் இசையமைச்சிருக்காப்புலங்க. மூணாவது படத்தை பற்றி பார்த்தலாம். மூணாவது படம் 1984ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 32வது வயசில் குடும்பம் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஜெயசங்கருக்கு ஒய்ஃபாக நடிச்சிருக்காப்புல நம்ம சுஜாதா. இதில் பார்த்திங்கன்னா நம்ம விஜயகாந்துக்கு அக்காவாக நடிச்சிருக்காப்புலங்க நம்ம சுஜாதா. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து கங்கை அமரன் இசையமைச்சிருக்காப்புலங்க. நாலாவது படத்தை பற்றி பார்த்தலாம். நாலாவது படம் 1989ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 37வது வயசில் தர்மம் வெல்லும் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம சுஜாதா வந்து விஜயகாந்துக்கு அக்காவாக நடிச்சிருக்காப்புலங்க. இதில் நம்ம விஜயகாந்த் பார்த்திங்கன்னா டபுள் ஆக்டிங் நடிச்சிருக்காப்புலங்க. இன்ஸ்பெக்டர் ஜெகநாத் அப்படிங்கிற கேரக்டர்லையும் விஜய் அப்படிங்கிற கேரக்டர்லையும் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை டேரக்டர் கே ரங்கராஜ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை இளையராஜா இசையமைச்சிருக்காப்புலங்க. லாஸ்ட்டாக அஞ்சாவது படத்தை பற்றி பார்த்தலாம். அஞ்சாவது படம் 1993ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 41வது வயசில் கோயில் காளை அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாக கனகா நடிச்சிருக்காப்புல. இதில் சுஜாதாவும் நடிச்சிருக்காப்புலங்க. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து உப்பிலியப்பன் அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் கங்கை அமரன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து இளையராஜா இசையமைச்சிருக்காப்புலங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட சுஜாதா வந்து 5 படங்கள் நடிச்சிருக்காப்புல. சில படங்களில் அம்மாவாகவும் சில படங்களில் அக்காவாகவும் நடிச்சிருக்காப்புல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படத்தில் பெஸ்ட்டாக செம சூப்பராக நம்ம சுஜாதா விஜயகாந்த் நடிச்சிருக்காப்புல அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.